பாரதமாம் தாய் திருநாடிதே, பந்த வாசம் என்றும் ஓங்கும் தேசமே, வேற்றுமையில் ஒற்றுமையை நிலைக்கவே, மண்ணில் மனிதநேயம் காத்து வாழுவோம், மதங்கள் கடந்து மனிதநேயம் போற்றி வாழுவோம், முன்னவர்கள் செய்த தியாகம் எங்கள் பாரதம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வுடைய கிருபையால் நமது நாடு குடியரசு தின விழாவை இன்றைய தினம் கொண்டாடுகிறது, கொண்டாடவிருக்கின்றது. இந்த நல்ல தருணத்திலே நாம் இந்தியாவில் பிறந்த ஒவ்வொரு மக்களும் நாம் நன்றி கடமைப்பட்டிருக்கும். குறிப்பாக முஸ்லிம்களாகிய நாம் இந்த தேசத்திற்காக வேண்டி நம்முடைய முன்னோர்கள் பாடுபட்டிருக்கிறார்கள். அதை ஒரு மார்க்க கடமையாக எடுத்து பள்ளிவாசல்கள் தோறும் விடுதலை போராட்டத்திற்காக வேண்டி பயான்கள் வழியாக இன்னும் ஃபக்கீர்கள் தெருக்களிலே தஃப் அடித்து விழிப்புணர்வு பாடல் படித்து வெள்ளக்காரனை இங்கிருந்து வெளியேற்றி இந்த நாடு சுதந்திரத்திற்காக வேண்டி பாடுபட்ட நம்முடைய முன்னோர்களும் இந்த நல்ல தருணத்திலே நினைவுகரப்பட வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், குடியரசு தினம் என்பது ஒரு முக்கியமான நாள்தான். எந்த அளவுக்கு சொல்கிறார்கள் என்று சொன்னால், சுதந்திர தினத்தை விட குடியரசு தினம் முக்கியம் என்கிறார்கள். வெள்ளைக்காரனிடத்திலிருந்து விடுதலை பெற்றோம், அது சுதந்திர தினமாக இருக்கின்றது. ஆனால் குடியரசு தினம் என்பது அதைவிட மிக முக்கியமானது. குடியரசு தினம் என்று சொன்னால் உங்களுக்கு படித்தவர்களெல்லாம் இருக்கின்றீர்கள், சின்ன பிள்ளைகளுக்கு விளங்கிக்கிறதுக்காக வேண்டியது அந்த விஷயங்கள். மக்களாட்சி, இந்த மக்களாட்சியினுடைய தத்துவத்தை சொல்வதுதான் இந்த குடியரசு தினம். இந்த குடியரசு தினம் அல்ஹம்துலில்லாஹ் எப்படின்னு கேட்டால் நம்முடைய முன்னோர்களுடைய பங்களிப்பும் அதில் இருக்கின்றது. 1947 சுதந்திரம் அடைந்த நாடு 1950 jan26 தேதி தான் அது குடியரசு நாடாக அனுஷ்டிக்க அமலுக்கு வந்த நாளாக இருப்பதினால் குடியரசு தின விழா. 2 வருட காலங்கள் டாக்டர் அம்பேத்கருடைய தலைமையிலே அரசியல் சாசன சட்டங்கள், அந்த கான்ஸ்டிடியூஷன் எழுதப்படுகிறது. ஏனென்றால் நம்முடைய நாடு இருக்கின்றது பெரிய பரந்த பன்முக தன்மை கொண்ட பல இன பல குழுக்கள் வாழக்கூடிய தேசமாக உலகத்திலே ஒரு பெரிய குடியரசு நாடு நம்ம நாடு. அது ஒரு பெரிய பெருமை. நாம் முன்பெல்லாம் வெளிநாடுகளிலே நாம் பணி செய்து கொண்டிருந்த காலத்தில் இந்தியாவா என்று அந்த நாட்டு மக்கள் சந்தோஷப்பட்டார்கள். ஆனால் இன்று வேற நிலைமை. அப்படி நம்ம நாடு ஒரு பெரிய குடியரசு நாடாக்கும். அப்படி 2 வருட காலங்கள் இந்திய அரசியல் சாசன அமைப்பு சட்டத்தை எழுதுகிறார்கள். அப்படி எழுதக்கூடிய அந்த டீம்ல நம்முடைய முஸ்லிம் இந்திய சுதந்திர போராட்ட தியாகிகளும் பங்கேற்றிருந்தார்கள், அதில் இடம் பெற்றிருந்தார்கள். அல்லாமா மர்ஹூம் காயிதே மில்லத் சாஹிப் தமிழக அரசு கூட, தமிழ்நாடு அரசு கூட அவர்களை இன்றைய தினத்திலே காயிதே மில்லத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களையும் நினைவு கூறுகின்றது. என்ன சரி, அல்லாமா காயிதே மில்லத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, நசீருத்தீன் அஹ்மத் மஹ்பூப் மற்றும் பாக்கர் சாஹிப் போன்ற பெரியோர்களும் அந்த அரசியல் சாசன சட்ட அமைப்பு டாக்டர் அம்பேத்கர் தலைமையில் எழுதுகின்ற பொழுது இவர்களும் இருந்தார்கள். இவர்களுக்கும் நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன் தெரியுமா? பொது சிவில் சட்டம் என்று இன்றைக்கு கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார்களே, இந்த பொது சிவில் சட்டத்தை அன்றே கொண்டு வர வேண்டும். பாசிசம் அன்றிலிருந்து இருக்கின்றது. பாசிச சக்திகள் அது காங்கிரசுக்குள்ளேயும் இருந்தாங்க. அவங்க என்ன செய்யான்னு கேட்டா, பொது சிவில் சட்டம் என்பது பேசுவதற்கு வேண்டால் எளிமையா இருக்கலாம், ஏதோ முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, இந்த நாட்டில் வரக்கூடிய பெரும்பான்மை மக்களுக்கு கூட பொது சிவில் சட்டம் என்ன செய்யாது, சாத்தியப்படாது. கேரளாவில் உள்ள இந்துக்களுக்கு ஒரு சட்டம் மாறும், தமிழ்நாட்டில் ஒன்று இருக்கும், அது வரையறைப்படுத்த முடியாது. ஆனால் மக்களுடைய ஓட்டை பெறுவதற்காக வேண்டி பொது சிவில் சட்டம், பொது சிவில் சட்டம் என்று சட்டம் போடுவார்கள். இப்படித்தான் இந்த நாட்டினுடைய அரசியல் சாசன சட்டத்தை எழுதக்கூடிய காலகட்டத்திலே டாக்டர் அம்பேத்கருக்கு நிர்பந்தம் கொடுக்கப்பட்டது, பொது சிவில் சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று. அந்த தருணத்திலே தான் நம்முடைய முஸ்லிம் முன்னோடிகளான அல்லாமா காயிதே மில்லத் சாஹிப் போன்றோர்கள் எல்லாம் முஸ்லிம்களுக்கு உண்டான அந்த சட்டங்களையும் அதில் இடம்பெற செய்வதற்கு காரண கர்த்தாவாக அல்லாஹ் ஆக்கி தந்தான். அப்படிப்பட்ட அந்த நல்லவர்களுடைய மன்னரையை அல்லாஹு தாலா பிரகாசமாக்கி தருவானாக. இல்லைன்னா நம்ம ரொம்ப சிரமங்கள், நம்முடைய ஷரியத்துடைய சட்டங்கள் நிறைய இல்லாமல் ஆக போற இதுவரைக்கும் அவர்களுடைய அந்த உதவி நிமித்தமாகத்தான் கொண்டு வரப்பட்டு அல்லாஹ்வுடைய கிருபையில் நம்ம சில விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. சரி, ஹைர். இப்படி 2 வருட காலங்கள் அந்த சட்டத்தை டாக்டர் அம்பேத்கர் தலைமையில் எழுதி முடித்த பிறகு ஜனவரி 26ஆம் தேதி என 1950 தான் குடியாட்சி என்ற தத்துவத்தையும் குடியாட்சி என்ற அந்த சாசன சட்டத்தை அமலுக்கு நடைமுறைக்கு கொண்டு வந்தார்கள். அதன் நிமித்தமாகத்தான் நம்முடைய தேசம் இன்றைய தினம் குடியரசு தின விழாவிலே அடியெடுத்து வைத்திருக்கின்றது. நம்முடைய முஸ்லிம் உம்மத்துகள் மதரசாக்கள் பள்ளிவாசல்கள் பல ஊர்களில் கொடியேற்றி அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறார். ஏனென்றால் நாமெல்லாம் தேசிய நீரோட்டத்தில் கலக்காதவர்கள் அந்நியர்கள் போன்று சித்தரித்துக் கொள்ளக்கூடிய வரலாறுகளையே தப்பு தப்பா என்ன செய்யறானோ திருச்சி வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய காலத்திலே நாங்கள் அங்கு தேசியத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல, நாங்களும் தேசிய நீரோட்டத்தில் கலந்தவர்கள் தான் என்பதை என்ன செய்றாங்க, அந்த அடிப்படையிலே கொடியேற்றி மகிழ்கிறார். நாமளும் இந்த நல்ல தினத்தை அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலை தொழுது அமர்ந்து இந்த மிஹ்ராபிலிருந்து நாமும் துவா செய்கின்றோம், மகிழ்ச்சி அடைகின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மக்களாட்சி, மக்களாட்சி என்று சொன்னால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசன், அந்த அரசன் மக்களுக்கு தோதுவாக மக்களால் இயற்றப்பட்ட அந்த சட்டத்தின்படி நடந்து ஒழுகி நடக்க வேண்டும் என்பதுதான் இந்த குடியாட்சி தத்துவத்தினுடைய அந்த யதார்த்தம். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த குடியரசு இந்த தினங்கள் தொடர்ந்து இந்த நாட்டிலே நடைபெற வேண்டும். ஏனென்றால் இந்த குடியாட்சி தத்துவத்திற்கு எதிராகத்தான் இன்றுள்ள பாசிஸ்டுகள் பலவிதமான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாட்டினுடைய கான்ஸ்டிடியூஷனையே மாற்றக்கூடிய அளவுக்கு செல்லக்கூடிய இந்த தீய சக்திகளுக்கு மத்தியிலே இந்த குடியரசு தினம் ஆண்டாண்டு காலங்கள் தொடர்ந்து இந்த நாட்டில் நடைபெற வேண்டும். இந்த நாடு பழைய இந்தியாவாக நாமெல்லாம் பன்முகத்தன்மை, ஒற்றுமை என்று சொல்கின்றோமே, அப்படிப்பட்ட நாடாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள்பாலிக்க வேண்டும்.